Hi from K G S Tex Ilampillai. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா காதி காட்டன் தாங்க. Khadi cotton saree, plain saree. Plain சேரீலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ் உங்களுக்கு ஃப்ரீயா தரோம். இந்த சேரீ வந்து ஆஃபர் பிரைஸ்ல நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சேரீ வாங்குனீங்கன்னா சேரீயோட உங்களுக்கு வந்து பிளவுஸ், சேரீலையும் பிளவுஸ் இருக்கு, பிளவுஸ் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பிப்டீன் கலர்ஸ்க்கு மேல ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இந்த சேரீ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு, அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முத முறையா பாக்குற மாதிரி இருந்தா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நாங்களும் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்க உங்களுக்கு தேவைன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்லலாம் வந்து பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் இது சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை, அவங்களும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ சேரீயோட கலர்ஸ் எல்லாம் காட்டுறோம் பாருங்க. பாருங்க, சேரீ ஃபுல்லுமே வந்து பிளைனா வரும் உங்களுக்கு. சேரீயும் பிளவுஸோட சேரீ தான் வரும். தனியாகவும் உங்களுக்கு பிளவுஸ் கொடுக்குறோம். இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட மல்மல் காட்டன் இருக்குங்க. காதி காட்டன்லயே வேற வேற டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ போட போட உங்களுக்கு வந்துட்டு நீங்க எல்லாமே பார்க்கலாம். நான் இப்ப காட்டுற கலர் எது வேணும்னாலுமே நீங்க சிங்கிள் சேரீனாலுமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா எடுத்துக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் வித் பிரைஸோட வரும். சேரீ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சேரீயோட ஓப்பன் வீடியோ காட்டுறேன். ஃபுல்லி பிளைன் சேரீ தான். சேரீலேயே உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோ காட்டுறேன். இப்ப சேரீ ஃபுல்லுமே பிளைன் சேரீ தாங்க. சேரீயோட நிறைய கஸ்டமர் கேட்கறது என்னன்னா சேரீயோட கலர் வந்து டிஃப்ரெண்ட் வருங்களா அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ நீங்க என்ன கலர் பாக்குறீங்களோ அதே கலர் தான் வந்துட்டு உங்களுக்கு சேரீ நான் ரிசீவ் ஆகிறப்பையும் வரும். சேரீலேயே வந்து பாத்தீங்கன்னா டசல் ஒர்க் வந்துடும். பிளவுஸுமே சேரீல இருக்கு. சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா பிளைனா வரும். எக்ஸ்ட்ராவா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ் உங்களுக்கு சேரீயோட ஃப்ரீயா வந்துடும். இதுல பதினஞ்சு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. நீங்க சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே உங்களுக்கு நாங்க கொரியர் அனுப்பிச்சிருவோம். நீங்க ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Thank you.